Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தோன்னா இது வந்து திங்கக்கிழமை எடுத்த வீடியோ தான். இது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எடுத்த வீடியோஸ் தான். காலையில் எப்போவுமே நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். நாலு நாலரைக்கெலாம் எழுந்துட்ட பிறகு வீடை க்ளீன் பண்ணி வாசல்லாம் கழுவி விட்டு கோலம் போட்டு விட்டுட்டு சின்னதாக அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து விளக்கம் ஏற்றிட்டேன். ஏற்றி முடிச்சிட்ட பிறகு சமையலுக்கு வேலை கொஞ்சம் ஆகிட்டு இருந்தது. அதெல்லாம் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்க ஸ்கூல் கிளம்புற டைம் ஆகிடுச்சிங்களா. ஸ்கூல் கிளம்ப க கிளம்பிட்ட பிறகு நான் வீடு க்ளீனிங் வேலை கொஞ்சம் இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். ஏற்கனவே துவைச்ச துணியை மடித்து அடுக்கி வச்சுட்டேன். ஏன்னா இது என்னால் வந்து ஃபுல்லாலாம் எல்லாமே இதை செய்ய முடியாது க்ளீன் பண்ணுறதுக்கு. அதனால் நான் எல்லாம் கிளம்பிட்ட பிறகு கொஞ்சம் அப்பப்போ இந்த வேலைங்களையும் பார்த்துப்பேன். சும்மா டஸ்ட் பண்ணி, ஏன்னா ஃபேன்லலாம் வந்து ஒரு வாரம் அடிக்கலைனாலே வந்து ரொம்ப டஸ்ட் ஆகிடுது. அதனால் அப்பப்போ பெருக்கும் போது அடித்து விட்ருவேன். கையெட்டின தூரம் வரைக்கும் அடித்து விட்ருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிஷின் வந்து ஆயிலெலாம் விட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். கொஞ்சம் அந்த இடத்துல வந்து டேபிள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தேன். இந்த பக்கம் மாற்றிட்டேன், மிஷின் அந்த பக்கம் போட்டுட்டு. ஏன்னா அடிக்கடி என்னால் ஓட்டி பார்க்க முடியல. அதை அப்படியே போட்டு வச்சுருந்தா மிஷின் ஃபால்ட் ஆகிடும். அதனால தான் அதை கொஞ்சம் அப்படியே எடுத்து மாற்றி விட்டு செக் பண்ணி அதை ஓட்டி விட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு பெருக்கி வீடு தொடச்சி விட்டுட்டேன். இந்த வேலைங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆகிட்டு இருந்தேன். அப்படியே துணி துவைக்கிற வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மோட்டிவேஷன் மாதிரி கொஞ்சம் சொல்லணும்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது நல்லது அப்படின்ற மாதிரி, சரி நாலு பேருக்கு சொன்னால் அது தெரியும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். இதை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்க பெண்கள்லாம் வந்து எப்போவுமே வீட்டு வேலையே பார்த்துட்டு இருந்தால் நமக்கு வந்து என்றைக்குமே ஒரு மதிப்பு இருக்காது. எப்போவுமே ஒரு பெண்களுக்கு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஒர்க் இருந்தால் தான் வந்து நம்மளை மதிக்கவே செய்வாங்க இல்லைங்களா. ஒரு மாதிரி எலக்காரமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம என்னவோ வீட்டில் தண்டமாக இருக்கிற மாதிரி அவங்க நம்ம ஹஸ்பண்ட்ஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, கூட இருக்கிறவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எப்போவுமே லேடிஸுங்களுக்கெலாம் வந்து ஒரு கைத்தொழில் எப்போவுமே இருந்ததுன்னா நல்லது.
எல்லா பெண்களுக்குமே ஏதாவது ஒரு வேலையாவது, ஒரு சிம்பிளாக சின்ன வேலையாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அவங்க வீட்டில் இருந்தே கூட வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம வேலைக்கு தான் போய் சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம். அதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது. அதை நீங்களாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் நானுமே அப்படி தான் இருந்தேன். ஆனால் வந்து நான் ஏற்கனவே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். வெளியே வேலைக்கெல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் அனுப்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம் நானே தான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே தைச்சிட்டு தான் இருந்தேன். அது கல்யாணம் ஆன பிறகுமும் தைச்சிட்டு இருந்தேன். எனக்கு எப்போவுமே இங்கே கல்யாணம் ஆகியே வந்து ஃபுல்லாக இந்த இடத்துல தைச்சிட்டு தான் இருந்தேன் நான். எனக்கு நிறைய வரும் தைக்கிறதுக்கு. ஆனால் என்னால் தான் முடியாது. ஏன்னா ஒன்றே வந்து நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஸ்டிச்சிங் ஒர்க்கு, பசங்களும் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கும் தேவையானதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே பார்க்குறதால ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்யணுமேன்றதுக்காக செஞ்சிட்ருந்தேன். என்னால் முடிஞ்சு வெளியே கடை கூட நான் வச்சுருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். அது என்னால் உடம்பு கொஞ்சம் முடியாததால் சே அதை க டிஸ்கன்டினியூ பண்ணிட்டேன். இப்போ வீட்டிலே சரி எல்லாமே நம்ம மொத்தமாக பார்க்குறோம் இல்லைங்களா, வீட்டிலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் கண்டினியூ பண்ணுறேன். அதை மாதிரி என்னால் என்ன முடிஞ்சதோ அதை நான் செய்கிறேன். அதே மாதிரி எல்லா பெண்களுமே வந்து அவங்கள அவங்க அவங்களால என்ன முடியுமோ நம்ம கையில் ஒரு ரூபா கையில் வரா மாதிரி நம்ம அதை சம்பாதிக்க ஆரம்பிக்கணும். சின்ன வேலை ஒன்றும் இல்லை, ஒரு ஹூக்கு கட்டி கொடுத்தா கூடமே அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கும் ஒரு ப்ளவுஸ்க்கு. நம்ம ஸ்டிச் பண்ண தெரிஞ்சாதான் இருக்குதுன்னே இல்லை. எந்த ஒரு கைத்தொழிலுமே நம்ம கற்றுக்கணுன்னா அதுக்கு நமக்கு என்றைக்குமே நம்மளுக்கு லைஃப் லாங் நமக்கு அது உதவும். யார் நம்மக்கிட்ட என்ன, அதாவது எப்படி சொல்கிறது, அதை நம்மக்கிட்ட கா பணம் இருந்தால் தான் நம்மளை மதிக்கவே செய்வாங்க யாருமே. இவங்க என்ன நம்ம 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 தேவைகளையாவது நிறைவேற்றிக்கலாம். நம்மளுக்கு எதாவது வேணும்னா நம்ம இவங்களை கேட்குறதுக்கு கூச்சப்படுவோம். நம்ம தேவைகளையாவது நெ நிறைவேற்றிக்கலாம். நம்ம பிள்ளைங்க ஏதாவது கேட்டால் கூட வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம இன்னொருத்தர் கையை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது இல்லைங்களா? எப்போவுமே நம்ம இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். இது எல்லா பெண்களுக்குமே உரியது தானே. நமக்கும் தன்மானம் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? நான் இதை தப்பாக சொல்லலை, இது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாருமே அவங்கவுங்க வேலை செய்ய பார்த்துக்கங்க, அதுதான் நல்லது. இது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. எனக்கு உண உண்டானதை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக இன்றைக்கி உண்டான வேலைகளாக செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.